கந்த சஷ்டி திருவிழா ஆறு நாட்கள் எதற்காக விரதம் இருக்கணும், அதன் நிறைவாக சூரசம்ஹாரம் அப்படிங்கிற நிகழ்வு எதற்காக நடத்தப்படுது, சூரசம்ஹாரம் எந்த நாள், எந்த நேரம், தேதி அந்த விழா நடத்தப்படுது அப்படிங்கிறத பற்றியும், அன்று சூரசம்ஹார தினத்தன்று கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம iraioli thiruvarul சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக மிக முக்கியமான விரதம் இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஐப்பசி மாத பிரதமை துவங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் சில பேரும், சஷ்டிக்கு மறுநாள் நடைபெறும் முருகப்பெருமானின் திருக்கல்யாண வரையிலான ஏழு நாட்கள் சில பேரும் விரதம் கடைபிடிப்பது வழக்கம். சிலர் கந்த சஷ்டியின் ஆறு நாட்களும் உணவு ஏதும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருப்பாங்க. இன்னும் சிலர் பால், பழம் இந்த மாதிரி எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பார்கள். அப்படி கந்த சஷ்டி விழாவாக கடைசி நாள் நடைபெறும் அந்த சூரசம்ஹார நிகழ்வு எதற்காக நடத்தப்படுகிறது அப்படின்னும், அந்த சூரசம்ஹாரம் என்றைக்கு வருது, நாள் என்ன, நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டியின் ஆறு நாள் விரதம் அப்படிங்கிறது நமக்குள் இருக்கும் ஆறு விதமான தீய குணங்களை அழிப்பதற்காகத்தான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நமக்குள் இறை சக்தியை நிறைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆறு நாட்கள் கடுமையாக விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆன்மீகத்தை தாண்டி அறிவியல் காரணங்களும் இருக்கு அப்படின்னும், வயிறு நிறைய சாப்பிடும் பொழுது உடல் சோர்வும் தூக்கமும் தான் வரும், இறை சிந்தனை கண்டிப்பாக வராது அப்படின்னும், வருட கணக்கில் குறிப்பிட்ட நேரத்தில் உணவை சாப்பிட்டு நம்மளுடைய உடலை நம்ம பழக்கப்படுத்தி வைத்திருக்கோம். அதனால் அந்த வேலை வந்ததும் உணவை உடல் தேடுகிறது, பசி எடுக்குது. அதனால தான் விரதம் அப்படிங்கிற பெயரில் சாப்பிடாமல் இருக்கும் பொழுது குறிப்பிட்ட நேரம் வந்ததும் பசி எடுத்தால் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற மனக்கட்டுப்பாடு ஏற்பட்டு அந்த உணர்வை மறப்பதற்காக தான் இறைவன் தேடி மனம் ஓடுகிறது அப்படிங்கிறது உண்மை. இறை சிந்தனை மனதிற்குள் நிறைய துவங்கி பசி மறந்து போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கந்த சஷ்டி திருவிழா அப்படின்னு சொல்லப்படும் பிரதமை துவங்கி சஷ்டி வரையிலான அந்த ஆறு நாட்கள் கந்த சஷ்டி பெருவிழாவாக நம்ம கொண்டாடுறோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கந்த சஷ்டி விழாவுக்கு சஷ்டி அன்னைக்கு நடைபெறும் சூரசம்ஹாரம் என்னைக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதி அன்னைக்கு சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கதாக சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாள் மாலை நாலரை மணிக்கு சூரசம்ஹாரத்திற்காக முருகப்பெருமான் எழுந்தருளுவார் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சஷ்டி திதி அன்னைக்கு இந்த சூரசம்ஹாரம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அன்றைய நாள் சூரசம்ஹார தினத்தன்று கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி சூரசம்ஹாரத்தான வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டி விழாவின் சூரசம்ஹாரம் தொடர்பான வரலாற்றை அறிந்துட்டு அதற்கு பிறகு அன்று கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தட்சன், காசிபன் அப்படிங்கிற இரண்டு புதல்வர்கள் இருந்தாங்களாம். அவர்களுக்குள் தட்சன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவபெருமானுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரரால் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது கதை. தட்சனே அடுத்த பிறவியில் சூரபத்மனாக பிறந்தான் அப்படின்னும், தட்சனின் மகள் பார்வதி, பார்வதியின் மகன் முருகன். இதன்படி பார்த்தா முருகனுக்கு சூரபத்மன் தாத்தா உறவு வருகிறது அப்படின்ற கருத்தும் இருக்கு. அடுத்து காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றான் அப்படின்னும் கதை. ஒரு நாள் அசுரகுரு சுக்கிரனால் ஏவப்பட்ட மாயை அப்படின்னு பெண்ணின்ல அழகுல மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான் அப்படின்னும், இதை தொடர்ந்து காசிபனும் மாயை அப்படின்ற அசுர பெண்ணும் முதலாம் சாமத்தில் மனித உருவத்தில் இணைந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் சாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து சிங்க முகமுடைய சிங்கனும், மூன்றாம் சாமத்துல யானை உருவில் இணைந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் சாமத்தில் ஆட்டு உருவத்தில் இணைந்து ஆட்டு தலையுடைய அஜமுகி அப்படிங்கிற அசுர பெண்ணும் பிறந்தனர் அப்படிங்கிறது கதை. மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர் அப்படின்னும், இந்த காஷ்யபர் தன் பிள்ளைகளிடம், குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்க, வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் அப்படின்னு உபதேசம் செய்தாராம். அவர்களும் கடும் தவமிருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர் அப்படின்னும், இவர்களுள் சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து நூத்தி எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தெட்டு அண்டம் அரசாளவும் இந்திரர் ஞானம் அப்படின்ற தேரையும் வரமாக பெற்றார் அப்படின்னும் கதை. அதற்கு பிறகு தனக்கு சாகா வர வேண்டும் அப்படின்னு சூரபத்மன் சிவனிடம் கேட்டுக்கொண்டாராம். பிறந்தவர்கள் மடிந்தே தீர வேண்டும் அப்படின்ற சிவன் எந்த வகையில் அவனுக்கு அழிவு வர வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாராம். பெண்ணை அன்றி வேறு யாரால் ஜீவர்களை உற்பத்தி செய்ய முடியும் அப்படிங்கிறது சூரபத்மனுடைய கணக்கு.
இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தன் குல குருவான சுக்கிராச்சாரியாரிடம் ஆசி பெற்று தம்மை போல் பலரை உருவாக்கி இந்த அண்ட சராசரங்களையும் ஆண்டு இந்திரன் முதலான முப்பது முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர் அப்படின்னும், இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டார் அப்படின்னும், அசுரர்களின் இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடமிருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டார்கள் அப்படின்னும் கதை. சிவபெருமானும் அவர்களை காப்பாற்றும் நோக்கோடு பார்வதியின் தொடர்பே இல்லாமல் தனது ஆறு நெற்றி கண்களை திறக்க சிவனுக்கு ஆறு முகங்கள் உண்டு. அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளும் வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தார் அப்படின்னும், அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றின அப்படின்னும், அந்த ஆறு குழந்தையையும் ஆறு கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர் அப்படின்னும் கதை. இந்த சூரசம்ஹார நாள் அன்னைக்கு கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டி விரதத்தின் ஆறாவது நாள் முழு நேரமும் உணவு சாப்பிடாமல் உபவாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னும், அப்படி முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டாவது விரதம் இருக்க வேண்டும். காலையில் எழுந்து ஷட்கோண கோலமிட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்திலும் தீபம் ஏற்ற வேண்டும். காலையில் நெய்வேத்தியம் படைக்காமல் மாலையில் மட்டுமே படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மாலையில் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், கற்கண்டு சாதம், தயிர் சாதம் இதில் நம்மளால் முடிந்ததை செய்து நெய்வேத்தியம் படைத்து விரதத்தை நிறைவு செய்யலாம். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகனின் மந்திரங்களை சொல்லி நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தினை நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னும், மாலையில் நாலரை மணிக்கு பிறகுதான் சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கு. அதனால சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு மீண்டும் ஆறு தீபங்கள் ஏற்றி பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் அப்படின்னும், பால் பழம் அப்படி இல்லைன்னா ஆறு வகையான சாதம் செய்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். அப்படி நெய்வேத்தியமாக படைத்த உணவுகளை மற்றவர்களுக்கு தானமாக வழங்க வேண்டும் அப்படின்னும், முக்கியமாக சூரசம்ஹார விரதம் இருப்பவர்கள் சுவாமிக்கு படைத்த உணவுகளை அளித்தால், தானம் கொடுத்தால் மிக மிக நல்லது அப்படின்றையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த சூரசம்ஹார வழிபடும் முறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மாதிரி வழிபட்டு இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.